போடு அறிவாலயத்துக்கு பிரச்சினை காங்கிரஸ் ரூபத்துல வருதாமே! கசிந்த முக்கிய வட இந்திய தகவல்கள். வட மாநிலங்களில் மட்டும் தனது வெற்றியை புசித்து வந்த பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நடந்து முடிந்த தேர்தலில் தென்னிந்தியாவிலும் தனது வெற்றியை புசிக்க ஆரம்பித்துள்ளது. அதாவது இதுவரை கேரளாவில் பாஜக ஒரு முன்னணி கட்சியாகவே பார்க்கப்படாமல் கம்யூனிஸ்ட் மற்றும் காங்கிரசுக்கு இடையே அதிக போட்டி நிலவியது. ஆனால் தற்பொழுது பாஜகவின் வேட்பாளராக திருச்சூர் தொகுதியில் களம் இறக்கப்பட்ட சுரேஷ் கோபி 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பெரும் வெற்றியை பெற்று கேரளாவில் பாஜகவின் வெற்றி கணக்கை தொடங்கி வைத்துள்ளார். அது மட்டுமின்றி பாஜகவிற்கும் காங்கிரசுக்கும் கடுமையான போட்டி நிலவி வந்த தெலுங்கானாவில் பாஜக பலத்த கூட்டணியில் வெற்றி பெற்றுள்ளது. மேலும் ஆந்திராவில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக தேர்தலை எதிர்கொண்ட தெலுங்கு தேசம் தற்போது ஆந்திராவில் ஆட்சியை பிடித்து தேசிய அளவில் ஒரு முக்கிய கட்சியாக வளர்ந்துள்ளது. அது மட்டுமின்றி கர்நாடகாவில் 28 மக்களவை தொகுதிகளில் 17 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்று மீண்டும் தனது ஆதிக்கத்தை தக்க வைத்துள்ளது. இதன் வரிசையிலேயே தமிழகத்திலும் பாஜக தற்போது கணிசமான வளர்ச்சியை கண்டுள்ளது. ஏனென்றால் பொதுவாக அதிமுக திமுக என இருமுனை போட்டியே நிலவி வந்ததை தற்போது பாஜக மாற்றி மும்முனை போட்டியாக மாற்றியதோடு அதிமுகவை பல தொகுதிகளில் பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பிடித்து அசத்தியிருக்கிறது. முன்னதாக மக்களவை தேர்தல் அறிவிப்புகள் வெளியான பொழுது காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி போன்ற தேசிய கட்சிகளின் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பில் இருந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், தொண்டர்கள் பலர் பாஜகவில் இணைந்தனர். அதிலும் அயோத்தி விவகாரத்தை காங்கிரஸ் நடந்து கொண்ட விதம் பிடிக்காமலேயே காங்கிரசின் பல தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் பாஜகவில் இணைந்த செய்திகளும் வெளியானது. இது மட்டுமின்றி தேர்தல் முடிந்த பிறகும் இந்த கட்சியை சேர்ந்த பலர் பாஜகவில் தொடர்ந்து இணைந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் மகாராஷ்டிராவின் சட்டமேலவையில் உள்ள 11 காலி இடங்களுக்கு தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் பாஜக, அஜித் பவார் கட்சி, ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கூட்டணி சார்பாக 9 வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டனர். மேலும் காங்கிரஸ் உத்தவ் தலைமையிலான சிவசேனா கூட்டணி சார்பாக இருவர் நிறுத்தப்பட்டனர். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் இந்த தேர்தலில் வாக்களித்தனர். அதனால் இவர்களின் வாக்குகள் மாறிவிடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு கட்சியும் தங்களது எம்எல்ஏக்களை நட்சத்திர ஹோட்டலில் தங்க வைத்தது. இதனையடுத்து நேற்று முன்தினம் நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் உடனே எண்ணப்பட்டது. அதில் பாஜக சார்பாக நிறுத்தப்பட்ட 5 பேர் வெற்றி பெற்றிருக்கின்றனர். அதுவும் அஜித் பவார் கட்சிக்கு 42 எம்எல்ஏக்கள் மட்டுமே இருந்த நிலையில் அவரது சார்பில் நிறுத்தப்பட்ட வேட்பாளருக்கு 47 வாக்குகள் கிடைத்துள்ளது.
அவரை போன்று ஏக்நாத் சிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சிக்கு 44 எம்எல்ஏக்களின் ஆதரவுகள் இருந்தாலும் அந்த கட்சிக்கு 49 வாக்குகள் கிடைத்துள்ளது. இதன் மூலம் congress கட்சியை சேர்ந்த 7 எம்எல்ஏக்கள் கட்சி மாறி வாக்களித்துள்ளனர் என்பது புலப்படுகிறது. அது மட்டுமின்றி அஜித் பவார் தனது கட்சியின் எம்எல்ஏக்களை தக்க வைத்துக் கொண்டார் என்பதும் congress எம்எல்ஏக்கள் கட்சி மாறி வாக்களித்துள்ளனர் என்பதும் மகாராஷ்டிரா அரசியல் வட்டாரம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஏனென்றால் அடுத்த சில மாதங்களிலேயே சட்டமன்ற தேர்தல் மகாராஷ்டிராவில் நடைபெற இருக்கும் நிலையில் congress எம்எல்ஏக்கள் கட்சி மாறி வாக்களித்திருப்பது பாஜக கூட்டணிக்கு உற்சாகத்தை கொடுத்துள்ளது. அது மட்டுமின்றி இதன் மூலமே இனி அடுத்த சில மாதங்களில் நடக்க இருக்கும் மாற்றங்கள் பாஜகவிற்கு சாதகமானதாகத்தான் இருக்கும் என்ற ஒரு பேச்சும் நிலவி வருகிறது. மேலும் இந்த விவகாரம் தமிழ்நாட்டிலும் நடந்தாலும் ஆச்சரியப்பட இல்லை என சில அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.